ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ஒரு டூ ஒரு ஐட்டம் வாங்கி வச்சுருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதான் ட்ரே. பாத்திரம் தேய்ச்சி போடுறதுக்காக நான் வாங்கினேன். ஏன்னா தேய்ச்சி அங்கங்கே கவுக்கும் போது எல்லா இடத்தையும் தண்ணி சொட்டுது. இப்போ அந்த பிரச்சனையே கிடையாது எனக்கு. இது இந்த ட்ரேயில் தேய்ச்சி போட்டுட்டோம்னா அந்த கீழே அந்த அந்த ட்ரே கீழே இருக்கிற அந்த ட்ரே வழியாக கீழே தண்ணி ஊற்றிக்குது. பாத்திரம் நல்லா காஞ்சிடுது. எங்கேயுமே இப்போ தண்ணி சொட்டுற வேலையே இல்லை. இது ஸ்பூன் போடுறதுக்கு இந்த ஹேங்கரும் கொடுத்துருக்காங்க. இது வழியாக தண்ணியும் சொட்டிக்குது. த ஸ்பூன் போ ஸ்பூனும் ஸ்பூனில் இருக்கிற தண்ணியும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் இந்த பதிவு நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம பாத்திரம் தேய்க்கிற பாத்திரம் போடுற அந்த கவுத்து வைப்போம் இல்லைங்களா, அதில் நான் கவுத்துக்குவேன். இது பாருங்கள், அது வழியாக வந்துடும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த லிங்க் வேணும்னா கேளுங்க, நான் சொல்கிறேன். இது மாப்பிள்ளை சம்பா அரிசி. இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஃபஸ்ட் குவாலிட்டி. வேணுன்றவங்க வந்து நீங்கள் கே எங்ககிட்ட கே வாங்கிக்கலாம், எங்ககிட்ட கிடைக்கும். ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன், ஃபோன் நம்பரும் இருக்குது. வேணுன்றவங்க கேளுங்க. சூப்பர் குவாலிட்டி, இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. என்னோடய கிச்சன் வந்து எப்போவுமே வந்து இப்படி தாங்க இருக்கும். நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிச்சனில் சாப்பாடு பாத்திரம் தே எல்லாத்தையுமே தேய்ச்சி வச்சுட்டு க்ளீன் பண்ணிட்டு தான் நான் வருவேன். சிங்க்கில் வந்து நான் பாத்திரம் வச்சுக்கவே மாட்டேன். என்றைக்காச்சும் உடம்பு முடியலனா தான் இந்த இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக்.